நாமக்கல் குற்றவியல் வழக்கு சங்கத்தினுடைய செயலாளர் கணேசன் அவரை ஒரு அதாவது குடும்ப நல வழக்குல வந்து அவர் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யறாரு. அவர் வந்து சங்கீதாங்கிற ஒரு பெண்ணுக்காக அவருடைய கணவருக்கு எதிராக விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டு வழக்கு தாக்கல் செய்கிறார். இதை தெரிஞ்ச இவருடைய கிளைண்ட் சங்கீதாவோட வீட்டுக்காரர் முருகானந்தங்கிறவர் இவருடைய ஆபீஸ்க்கே கத்தி எடுத்து வந்து இந்த வழக்குல நீ ஆஜராகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விடுக்கிறார். அதுக்கப்புறம் இது சம்பந்தமா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது. எந்த நடவடிக்கை எடுக்கல.
எந்த காவல் நிலையம்?
நல்லிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. நல்லிபாளையம் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யல. அதுக்கப்புறம் 1/8/2025 அன்னைக்கு போன்ல மிரட்டுறார், கொலை மிரட்டல் விடுக்கிறார். இந்த வழக்கு வந்து நீ வந்து இந்த வழக்குல இருந்து நீ வரலனா, வெளியில போகலனா உன்னை கொலை பண்ணுவேன், எப்ப நோட்டீஸ் என் வீட்டுக்கு வருதோ அப்போ உன்னை கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்றார். இது சம்பந்தமாகவும் மறுபடியும் வந்து காவல் நிலையத்தில் அணுகி புகார் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நடவடிக்கை இல்லைன்ட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரை பார்க்குறோம். அவரும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனால் இன்ன வரைக்கும் வழக்கு வந்து 5/8/2025 தான் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டுட்டு அன்னைக்கு எதிரியை வந்து கைது செய்து கொண்டு வராங்க, காவல் நிலையத்துக்கு கூட்டு வராங்க. ஆனால் மறுபடியும் கொண்டு போய் இவங்களே கொண்டு போய் காவல் வாகனத்தை கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்க. மீண்டும் அந்த எதிரி இவருக்கு வழக்கறிஞருக்கு ஃபோன் பண்ணி மீண்டும் கொலை மிரட்டல் விடுகிறார். இப்ப தமிழ்நாட்டில் இது மாதிரி வழக்கறிஞர்களை வந்து இப்ப இது மாதிரி வந்து நேரடியா வழக்காடிகள் மிரட்டுறதும் நிறைய இடத்துல வந்து வழக்கறிஞர்களை வந்து வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. மீண்டும் மீண்டும் கொலை மிரட்டல் கொடுக்குறாப்புல. அதுக்கு தெரிஞ்சு கூட காவல் நிலையத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளி கைது செய்யலைன்னா அது சம்பந்தமா குற்றவாளி கைது செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ எஸ்பி வந்து பார்க்க வந்திருக்கோம்.
இது வரைக்கும் நல்லிபாளையம் காவல் நிலையம் எந்த நடவடிக்கை?
எஃப்ஐஆர் மட்டும் போட்டிருக்காங்க. எதிரியை வந்து கிரைம் நம்பர் வந்து 167/2025 நல்லிபாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
நம்பர் சொல்லுங்க.
ஆனா எதிரி கைது செய்யல. எதிரி கைது செய்யறதுனால தமிழக அரசுக்கு நான் கேட்கிற கோரிக்கை என்னன்னா, உடனடியா தமிழ்நாட்டுல வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தணும், வர கூட்டத்தொடர்களை அமல்படுத்தணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியா எங்க தொழிலை வந்து நாங்கள் வந்து ஒரு சுதந்திரமா தொழில் செய்ய முடியல. ஏன்னா எதிர்த்தரப்பை வந்து எங்களை மிரட்டுறாங்க. ஒரு இதுவும் வந்து ஒரு குடும்ப நல வழக்கு. நாங்கள் வந்து வழக்கறிஞர் தொழில் தான் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்க என்ன காரணம், அதான் நான் கேட்குறோம். அதுக்காக தான் வந்து பாதுகாப்பு கேட்டிருக்கோம்.
சார், இன்னைக்கு எஸ்பி ஆஃபீஸ் வந்து எஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கு, எஸ்பிஆர் சந்திச்சிங்க?
எஸ்பி சந்திக்கல, ஏடிஎஸ்பி தான் வந்து பார்த்தாரு. நாங்கள் வந்து கண்டிப்பாக எதிரியை வந்து இன்னைக்குள்ள கைது பண்ணுறோம், எங்களுக்கு வந்து அந்த காவல் ஆய்வாளர் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியுது, நாங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, உறுதியளிச்சிருக்காங்க. அந்த உறுதியளிச்ச அடிப்படையில் நாங்கள் வந்து திரும்பி வந்திருக்கோம்.
தற்காலிகமா ஒரு
பேர் சார், பேர்
தற்காலிகமாக. அய்யாவு, நாமக்கல் குற்றவியல் வழக்கு சங்கத்தினுடைய தலைவர்.
இன்னைக்கு பாய்காட்டு எதுவும் பண்ணிருக்கீங்க?
எங்களுக்கு வந்து எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு சங்கத்தினுடைய செயலாளருக்கே வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால நாங்கள் வந்து வழக்கறிஞர் யாரும் நாங்கள் வந்து பணிக்கு போகிறதுக்கு எல்லா வழக்கறிஞருமே பயப்படுறாங்க. ஏன்னா கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு வழக்கறிஞர் வெட்டுறாங்க. ஒரு இப்போ கேட்டிருப்பீங்க, தாராபுரத்தில் வந்து ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட்டு அவர் அந்த ஹைகோர்ட்டில் வாங்கின உத்தரவு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக கூட போறாரு. அவருக்கு கூலிப்படியை வச்சு வெட்டி கொள்றாங்க. உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால வந்து எங்கள் வக்கீலுங்க யாருமே வந்து நமக்கு எப்போ வந்து இந்த காவல்துறை தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குதோ அப்போ நம்ம நீதிமன்றத்துக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு யாருமே போக விருப்பப்படல.